பிரஷ் மற்றும் பல் பேஸ்ட், இரண்டு சூப்பர் ஹீரோக்கள். இன்று நம்முடன் ஒரு அழகான கதை இருக்கிறது குட்டீஸ். நம் பற்களை தினமும் காப்பாற்றும், தினமும் குவயட்லி வேலை செய்யும் இரண்டு சிறிய சூப்பர் ஹீரோக்கள் பற்றி. ஒருவர் பிரஷ், அதன் மென்மையான முட்கள் கொண்டு பற்களில் ஒளிந்து இருக்கும் அழுக்கு மற்றும் சர்க்கரை மான்ஸ்டர்களை விரட்டும் வீரன். மற்றொருவர் பல் பேஸ்ட், பற்களுக்கு குளிர் கவசம் போட்டு அவற்றை பலமாகவும் பாதுகாப்பாகவும் மாற்றும் மென்மையான சக்தி. நான் பார்க்கும்போது இந்த இரண்டு சூப்பர் ஹீரோக்கள் ஒன்றாக வேலை செய்கின்ற நேரத்தோடே பற்கள் உண்மையில் சுத்தம், பலம், பிரகாசம் எல்லாம் பெறுகின்றன. காலை குழந்தைகள் துலக்கத் தொடங்கும் அந்த நிமிஷத்தில் பிரஷ் சுத்தம் செய்யும், பல் பேஸ்ட் மெதுவாக பரவி பற்களை காப்பாற்றும். மாலை நேரம் வரை அவர்கள் ஒவ்வொரு பற்களையும் கவனமாக காக்கின்றனர். சிறிய வெளிச்சங்கள் பற்களில் பிரகாசமாக பறக்கின்றன, சிறு ஸ்பார்க்கிள்கள் போல ஒளிர்கின்றன. அதனால் குட்டீஸ், இந்த கதையின் அழகான பாடம் என்னவென்றால், நாம் தினமும் சரியாக துலக்கினால் நம் பற்களே நம்முடைய சூப்பர் ஹீரோ சிரிப்பாக மாறும்.